வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் 2ஆம் தேதி மகளிர் உரிமை தொகை வாங்கும் பெண்களுக்கு குட் நியூஸ் மக்களே. ரேஷன் அட்டைக்கு அடிதூள். அனைத்து பெண்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகளிர் உரிமைத்தொகை வாங்கும் பெண்களுக்கு குட் நியூஸ். தமிழக ரேஷன் கடைகளில் வருது சூப்பர் வசதி மக்களே. தமிழ்நாட்டில் உள்ள ரேஷன் கடைகள் எல்லாமே இனி ஏடிஎம் மையங்களாக மாறுகிறதா? இந்த ஏடிஎம் மையங்கள் எப்படி செயல்படும், என்ன அப்படின்றத விரிவான ஒரு தகவல் பார்த்து விடலாம். எவ்வளவு பணம் எடுக்கலாம், கூட்டுறவுத்துறையின் திட்டம் என்ன என்பது பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம். கிராமப்புறங்களில் உள்ள எளிய மக்கள் பணம் எடுக்க வங்கிகளுக்கு, வங்கிகளின் ஏடிஎம்களுக்கு மட்டுமே செல்ல வேண்டும் என்கின்ற நிலை இந்த ஒரு புதிய திட்டத்தால் அடியோடு மாறப்படுகிறது மக்களே. தமிழ்நாட்டில் இன்றைக்கும் ஏழை எளிய மக்கள் தங்கள் வங்கி கணக்கில் பணம் எடுக்க வேண்டும் என்றால் ஏடிஎம்களுக்கோ அல்லது வங்கிகளுக்கோ செல்ல வேண்டிய நிலை இருக்கிறது. கிராமப்புறங்களில் உள்ள பாமர மக்கள் பலர் ஏடிஎம்களில் பணம் எடுக்க தெரியாத காரணத்தினால் ஒரு நாள் வேலைக்கு லீவு போட்டுவிட்டு பணம் எடுக்க அரை நாள் வங்கியிலேயே காத்திருக்கும் நிலை இருக்கிறது மக்களே. மகளிர் உரிமை தொகை உட்பட அரசின் பல்வேறு மானிய தொகை பெற பெண்கள் பலர் வங்கிகளில் நீண்ட நேரம் காத்திருப்பதை சர்வசாதாரணமாக பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் ரேஷன் கடைகளில் அரிசி, பருப்பு, பாமாயில், சர்க்கரை உள்ளிட்ட பொருட்கள் விநியோகம் செய்வதுடன் பணம் பரிவர்த்தனை மேற்கொள்வதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. இதன்படி தமிழ்நாட்டில் கூட்டுறவு சங்கங்கள் மூலம் இயங்கும் ரேஷன் கடைகள் அனைத்தும் மைக்ரோ ஏடிஎம்களாக படிப்படியாக மாற்றப்பட உள்ளது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. மைக்ரோ ஏடிஎம் தமிழ்நாட்டில் தற்போது கூட்டுறவுத்துறைகள் வாயிலாக செயல்படும், அதாவது 4500 ரேஷன் சங்கங்களில் 3500 சங்கங்களில் ஏற்கனவே பணம் செலுத்தும் நடைமுறைகள் இருந்து வருகிறது. சில சங்கங்களில் பணம் எடுக்கும் நடைமுறைகளும் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. விரைவில் அனைத்து கூட்டுறவு சங்கங்களிலும் பணம் எடுக்கும் வசதி ஆரம்பிக்கப்பட உள்ளது அப்படின்ற மாதிரி செய்தியில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதன்படி அனைத்து ரேஷன் கடைகளிலும் மைக்ரோ ஏடிஎம் வசதி படிப்படியாக மேற்கொள்ளப்பட வாய்ப்பு இருப்பதாக தகவல் வந்திருக்கு. 20,000 வரை பணம் எடுக்கலாம். அதன்படி கூட்டுறவுத்துறைகள் சார்பில் இயங்கும் 34,567 ரேஷன் கடைகளிலும் மைக்ரோ ஏடிஎம் வசதி கொண்டு வரப்பட இருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். பணத்தை ரேஷன் கடையில் எப்படி பெறலாம்? கூட்டுறவுத்துறை மூலயமாக செயல்படும் ரேஷன் கடைகள் அனைத்திலுமேயே பொதுமக்கள் ஆதார் கார்டு மூலயமாக பணம் எடுக்கலாம். ரேஷன் கடை ஏடிஎம்கள் மூலயமாக வங்கிகளிலிருந்து ஒரு நாளைக்கு ரூபாய் 20,000 வரை எடுத்துக்கொள்ளலாம். இந்த வசதி விரைவில் நடைமுறைப்படுத்தப்படும் என அதிகாரிகள் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் எப்போ அப்படின்றது தெரியல சரியா. பிஓஎஸ் கருவியில் பணம் எப்படி கிடைக்கும்? எல்லா ரேஷன் கடைகளிலுமே பிஓஎஸ் பாயிண்ட் ஆஃப் சேல் என்ற ஒரு கையடக்க கருவி இருக்கிறது. இந்த கருவி எப்படி செயல்படுகிறது என்ற அரிசி பருப்பை ஆதார் எண் அடிப்படையில் கைரேகை வைத்துத்தான் தரப்படுகிறது. அதே தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் தான் பணமும் கிடைக்கப் போகிறது. அதன்படி ஆதார் எண்ணை அடிப்படையாக கொண்டு ஒருவரின் வங்கி கணக்கிலிருந்து அரசின் கூட்டுறவு வங்கிகள் கணக்கிற்கு பணத்தை மாற்றி பெறலாம் என்றும் சொல்லியிருக்கிறாங்க மக்களே. ஆதார் கார்டு, அதாவது இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் வங்கிகளுக்கு வைத்துள்ள ஒருவர் கூட்டுறவு வங்கியின் ரேஷன் கடைகளில் தங்களுடைய ஆதார் அட்டையை காண்பித்து தன்னை உறுதி செய்து கொள்ள வேண்டும். அவருடைய வங்கி கணக்கிலிருந்து அதிகபட்சமாக ரூபாய் 20,000 வரை உள்ள தொகையை அவர்களுடைய வங்கி கணக்கிலிருந்து கூட்டுறவு சங்க கணக்கிற்கு மாற்றம் செய்யப்படும். அதன் பிறகு அந்த நபர்கள் பணம் வழங்கப்படும். இதற்கு ரேஷன் கடை ஊழியர்களிடம் ரொக்க பணம் ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கும். இந்த திட்டம் விரைவில் படிப்படியாக கூட்டுறவு சங்கங்கள் மூலயமாக செயல்படும். அனைத்து ரேஷன் கடைகளிலும் விரைவில் நடைமுறைப்படுத்தப்பட இருக்கிறது என்று கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதை நீங்கள் அனைவருமே செய்தியில் பார்த்துருக்கலாம். இருந்தாலும் புதுசாக பார்க்குறீங்கன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி மக்களே.